அனைவருக்கும் வணக்கம் த டுவெண்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல குரு பகவான் அதீசாரமா பயிற்சி செய்ய இருக்கிறார் அதாவது அது என்ன அதிசாரமா பயிற்சி ஆகிறது அப்படின்னா குரு தன்னுடைய இயல்பு இருந்து கொஞ்சம் வேகமா ஒரு இருந்து இன்னொரு ராசிக்கு டிரான்ஸ்லேட் ஆகிறது அதை நம்ம அதிசார பயிற்சின்னு சொல்றோம் மிதத்திலிருந்து கடகத்துக்கு அதிகாரமா பயிற்சி ஆகுறாரு ஸோ அடுத்த வருடத்துல அந்த குரு பயிற்சி அப்படிங்கிறதுலாம் இருக்கு இந்த வருடத்திலேயே குரு பகவான் கொஞ்சம் வேகமா நகர்ந்து கடகத்தை நோக்கி பயணிக்கிறாரு ஸோ இது வந்து நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரங்களுக்கு ஒரு சில மாற்றங்களை நிச்சயமா கொடுக்கும் ஸோ அதை பத்தி தான் அந்த பதிவுல நம்ம டீடெயிலா பார்க்க போறோம்

பார்த்தீங்கன்னா குரு பகவான் நேர்கதியில அதிசாரமாக உச்ச டிராவல் பண்ணுவார் அதே போல நவம்பர் பதினொன்னு இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் பக்ரகதி அடைந்து கடகத்திலேயே டிராவல் பண்ணுவாரு உச்ச கிரகம் வந்து பக்ரம் ஆகும் போது நீச்ச பலனை செய்யுங்கிற ஒரு அமைப்பு இருக்கு அது வந்து நவம்பர் பதினொன்னு இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் அந்த நீச்ச அமைப்புல டிராவல் பண்ணுவார் எனவே இந்த அதிசார பயிற்சி நம்ம ரெண்டு பகுதியா பலன்கள் பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்னு வரைக்கும் உச்ச அமைப்புல கடகத்துல டிராவல் பண்ணுவார் அதே போல நவம்பர் பதினொன்னு இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும்

ஒரு இருபத்தி நான்கு நாட்கள் வந்து பார்த்தோன்னா நேர்கதியிலையும் ஒரு முப்பத்தி எட்டு நாட்கள் வக்ரகதியிலையும் டிராவல் பண்ணுவார் ஸோ இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்டாக இருக்கு மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்ஸ் பிள்ளை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போகிறது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும் இப்போதே கடக ராசி புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம் முதலாவதா குரு பகவான் பனிரெண்டாம் இடத்துல டிராவல் பண்ணிட்டு இருக்காரு இப்போ அதிகாரமா பயிற்சியாகி நம்மளுடைய ஜென்ம ராசிக்குள்ள எனவே குரு பகவான் இப்போ நம்மளுடைய ஜென்ம ராசியில வந்து உச்சமாக போறாரு இது நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படின்னு நம்ம பார்க்கும் போது குருவுடைய சஞ்சாரம் ஜென்மத்துல இருக்கிறது வந்து அவ்வளவா சிறப்பு இல்ல இதை ஜென்ம குருன்னு பொதுவா சொல்லுவாங்க இது அதிசாரமா பயிற்சியாகி வந்திருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் மேக்ஸிமம் பெரிய அளவுல டிரபிள் கொடுக்காது குரு வந்து நமக்கு பாதி சுப பாதி அசுபருங்கிற ஆதிபத்தியத்தை பெறுவார் அதாவது ஆறாம் அதிபதி ப்ளஸ் வந்து பாகியாதிபதி பாதி சுபத்துவம் பாதி அசுபத் தன்மை கொண்ட ஒரு கிரகம் தான் நமக்கு குரு பகவான் அவர் ஜென்மத்தில் இருக்கும் போது சில நல்ல விஷயங்களுக்காக மைண்ட போட்டு அப்படியே புளிஞ்சு எடுக்கிற மாதிரியான ஒரு தன்மையை கொடுக்கும் அதிகமான யோசனையை கொடுக்கும் முடிவு எடுக்கிறதுல ஒரு மாதிரியான தடுமாற்றத்தை கொடுக்கும் அவ்வளவே தவிர ஆனா நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படியே குழப்பி குழப்பி ஒரு தெளிவான முடிவெடுத்து ஒரு தெளிவான பாதையில பயணிக்க ஆரம்பிச்சிருவோம் அதை நான் வந்து கழகத்துக்கு பார்க்குற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம் ஜென்மஸ்தானத்துல குரு உச்சமாகறாரு பாராமதிபதி உச்சம் அது டெஃபினட்டா அது பெரிய அளவுல நெகட்டிவ் தான் பண்ணும் அப்படின்லாம் கிடையாது குரு வந்து பாக்யாதிபதி அப்படிங்கிற ரோலையும் ப்ளே பண்றதுனால நிறைய நல்ல சுப மாற்றங்களை இந்த காலகட்டத்தில் நம்ம நிச்சயமா எதிர்பார்க்கலாம் அதே போல இந்த அதிசார பயிற்சியை நான் ரெண்டு பகுதியாக பிரிச்சிருக்கேன் அதாவது ஒரு இருபத்தி நான்கு நாட்கள் நேர்கதியில குரு அதிசாரமா பயிற்சியாகி டிராவல் பண்ணுவாரு கடகராசிலேயே இந்த பயிற்சி அப்படிங்கிறது இருக்கும் அதே போல வந்து முப்பத்தி எட்டு நாட்கள் வக்ரகதியில டிராவல் பண்ணுவார் ஒரு உச்சகிரகம் வக்ரம் ஆகும்போது போது நீச்ச பலனை செய்யும் எனவே அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்னு வரைக்கும் ஒரு பிரிடிக்ஷன் ஆகும் நவம்பர் பதினொன்னுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது வரைக்கும் ஒரு ஆகும் நான் தனித்தனியா பிரிச்சு எடுத்திருக்கேன் முதலாவது அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்னு வரைக்கும் குரு ஜென்மத்துல உச்ச நிலையில இருந்து என்ன பலன்களை கொடுப்பாரு அதே மாதிரி ஒரு ஜென்ரல் அதிசார பயிற்சிக்கு பிறகு நம்மளுடைய நட்சத்திரம் இந்த காலகட்டம் சுமார் ஒரு அறுபத்தி நாட்கள் இருக்கும் இந்த அறுபத்தி நாட்களும் அதிகமா போட்டு குழப்பிக்க கூடாது உங்களை மைண்டை கொஞ்சம் கிளியரா வச்சுக்கணும் ஏன்னா அந்த நேரத்துல அதீதமான குழப்பத்தன்மைகள் தன்மைகள் வரும் நம்ம பயணிக்கிற பாதை கரெக்ட் தானான்னு தோணிக்கிட்டே இருக்கும் ஒரு டக்குன்னு நமக்கு பூஸ்ட் ஆகாது கொஞ்சம் ஸ்லோவா நம்ம பிக்கப் எடுப்போம் எல்லாத்திலும் ஒரு மாதிரி தயக்கத்தன்மை தன்மை இருக்கும் பய உணர்வு வரும் இதை தான் ஜென்மகுரு மேக்சிமம் கொடுக்கும் முக்கியமாக முடிவு எடுக்கிறதுல ஒரு மாதிரியான தடுமாற்ற அமைப்புகளை கொடுக்கும் அதனால் முதல்ல நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தில் தெளிவடையணுனாக்கா உங்கள் மைண்டை நீங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷப் பண்ணி வச்சுக்கணும் தெளிவாக ஒரு முடிவெடுத்து ஒரு விஷயத்தில் முடிவெடுத்திங்கன்னா அந்த விஷயத்தில் பின்வாங்காமல் நீங்கள் மாடு ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அதில் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் எனவே இந்த நேரத்தில் ஒரு தெளிவான ஒரு டிசிஷன் எடுக்கணும் அதே மாதிரி அந்த விஷயத்தை பின்வாங்காமல் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும் ஸோ அதை மட்டும் நம்ம கன்சிஸ்டன்சியாக பண்ணோம்னாக்கா அந்த நேரத்தில் நமக்கு பாசிட்டிவான ரிசல்ட் உண்டு ஏன்னா வந்து குரு வந்து ஜென்மஸ்தானத்தில் வந்து பிறகு வந்து பார்த்தோன்னா அதிரடியா ஒரு மாதிரியான யோசனையை கொடுத்து முடிவு எடுக்க வைக்கும் ஆனா அதே குரு சுமார் ஒரு இருபத்தி நான்கு நாட்களுக்கு பிறகு வக்ரம் ஆகிறாரு அப்போ நீச்ச பலனை செய்வாரு அப்புறம் வக்ரம் ஆன பிறகு பார்த்தோம்னா எடுத்த முடிவுல பின்வாங்க வைக்கும் ஸோ இந்த கிளாரிட்டி உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் நான் இவ்வளவு உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன் எனவே ஒரு ஒரு வாட்டி நீங்க முடிவு பண்ணிட்டீங்க ஒரு தெளிவுக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா ஜஸ்ட் அதை எப்படியாச்சும் அதை நீங்க வந்து எக்ஸிக்யூட் பண்ணுங்க அதுல நிச்சயமா பாசிட்டிவான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும் பின்வாங்காம இருந்தாலே உங்களுக்கு நிச்சயமா பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும் ஏன்னா வந்து கடகம் கடகத்துடைய நட்சத்திரங்கள் லாஸ்ட் ஒரு டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் பார்த்தோம்னா பார்த்தோன்னா பார்த்தோன்னா டூ டூ அண்ட் இயர்ஸ் இல்லை ஒரு ஒரு த்ரீ இயர்ஸாகவே சரியாக போகலை நிறைய பேருக்கு பிரச்சனை குழப்பம் குழப்பம் லைஃப் பயம் உடல் ஆரோக்கியம் சரியில்லை கடன் நெருக்கடி நெருக்கடி பொருளாதார இப்படி ஒன்று ஒன்று மாற்றி இருந்துச்சு அது பெரிய அளவில் ஷார்ட் அவுட் ஆன மாதிரி தெரியல பட் ஓகே ஓகே கடந்த காலகட்டத்தோட கம்பேர் பண்ணும்போது இப்போ சூழ்நிலைகள்லாம் ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்கும் ஓரளவுக்கு நிம்மதியான ஒரு பயணம் இருக்கு ஒரு கிரிப் இருக்கும குரு அதிகப்படும் கவலைப்படுத்தும் கவலைப்பட வேண்டாம் அதிசாரமா பயிற்சி ஆகிறாரு ஜென்ம குருவா வராரு அதனால பெரிய அளவுல பிரச்சனை கொடுக்க போறாரு எல்லாம் கிடையாது நிறைய சுபம் ஆட்டுறதுக்கான அடித்தளத்தை அந்த காலகட்டத்தில் நிச்சயமா கிரியேட் பண்ணி கொடுக்கும் இப்போ ஜென்மஸ்தானத்துல குரு இருக்கிறதுக்கான பலன் நான் சொல்லிட்டேன் அதாவது குழப்பம் அதுல இருந்து நீங்க தெளிவா இருந்துக்கணும் இது ஒரு பாயிண்ட் அடுத்தது ஆறாம் அதிபதி ஜென்மத்தில் குரு வந்து பாதி சுபர் பாதி அசுபரம் சொல்லியிருந்தேன் இந்த ஆறாம் ஆதிபத்தியத்தை இது பண்ணும்போது ஃபர்ஸ்ட் பார்ட்டை பொறுத்த வரைக்கும் பெருசாக பிரச்சனை இல்லை ஒரு சுப மாற்றம் சுப நிகழ்வுக்காக சுப விசேஷத்துக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரலாம் கடன் வாங்கி ஏதாச்சும் சுப மாற்றம் பண்ணலான்னு ஐடியா பண்ணுறதுக்கான அந்த சூழ்நிலையை கிரியேட் பண்ணும் சிம்பிளாக சொல்லணும்னா சிந்தனை வந்து கடனை நோக்கி பயணிக்கும் கடன் வாங்கி ஏதாச்சும் மாற்றம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஐடியாஸ்லாம் கொடுக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் அகலக்கால் வச்சு எதுலையும் பெருசாக மாட்டிக்க வேண்டாம் ஒரு சின்ன லெவலில் நீங்கள் கடன் வாங்குறீங்க அது உங்களுடைய சக்திக்கு உட்பட்டதாக

அடுத்து ஜென்மத்துல ஆறாம் அதிபதி உச்சம் போது வெளியில கொடுத்த பணம் திரும்ப கைக்கு கிடைக்கும் பணம் அந்த பணம் கொடுத்த பணம் திரும்ப கைக்கு வரும் ஆனா இந்த நேரத்துல புதுசாக யாருக்கும் கடன் உதவி பண்றதுக்கு அட்வைசபிள் ஒரு டைம் பீரியட் கிடையாது ஆனா கொடுத்த பணம் திரும்ப உங்க கைக்கு வந்துடும் பாசிட்டிவா ஹெல்த்தும் பெருசாக ட்ரபிள் கொடுக்காது உடல் ஆரோக்கியம் அன் ஆரோக்கியம் இதெல்லாம் பெரிய அளவில் ட்ரபிளா கொடுக்காது பரவாயில்லங்கிற அமைப்பில் இருக்கும் ஆனா இது என்ன சிந்தனை ரீதியாக சில குழப்பத்தையும் பய உணர்வையும் கொடுக்கும் அதை மட்டும் நம்ம நியூட்ரலைஸ் பண்ணிட்டோனா போதும் மற்றபடி பெரிய உள்ள குழப்பமும் பிரச்சனையும் ஆறாம் ஆதி உத்தியத்தை ஜென்மத்தில் அமர்ந்து பஸ்ட் பார்ட்ல குரு பகவான் நமக்கு பெருசா துன்பங்களை கொடுத்துட மாட்டாரு அதை நான் உங்களுக்கு பாசிட்டிவா பாக்குறேன் அடுத்து பாகியாதிபதி ஜென்மத்தில இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்று ஆதாயம் கிடைக்கும் தந்தை வழி உறவுகளால ஆதாயம் கிடைக்கும் தந்தையாரோட பிரச்சனைகள் போயிட்டு இருக்குன்னா அதெல்லாம் சரியாகும் இப்ப வந்து ஒரு சமரச நிலைக்கு வந்துருவீங்க தந்தை சார்ந்த வகையில இருந்த வருத்தங்கள் எல்லாம் சரியாகும் தந்தையாருக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக பிரச்சனை இருந்தா அது சரியாகும் எனவே தந்தை சார்ந்த வகையில இருந்த குழப்பம் குளறுபடி எல்லாம் டோட்டலா நிவர்த்தி ஆகும் பாசிட்டிவா நான் சொல்றேன் அதே மாதிரி தந்தையார் மேல பாசம் பற்று அதிகரிக்கும் ஒரு புரிதல் வரும் கடந்த கால ஒரு புரிதல் இல்லாமல்

உறவுகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அதெல்லாம் டோட்டலா சரியாகும் அடுத்தது தங்க அணிகலன்கள் புதுசா வாங்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் ஏதோ ஒரு விதத்துல கோல்டுல போய் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க அதுக்கு வந்து இந்த நேரம் வந்து பாசிட்டிவா இருக்கு அதே போல ஆல்ரெடி கோல்டு ஏதாச்சும் லோன்ல இருக்கு கோல்டு லோன் எடுத்திருக்கீங்க அடகுல வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை மீட்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் அதுக்கான பொருளாதார சூழ்நிலை இப்போ கிடைக்கும் ஸோ அதையும் நான் உங்களுக்கு பாசிட்டிவா பாக்குறேன் அதே போல இந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது ஒரு ஜாக் பட் ஒரு லக்க குறுக்கிக்கக்கூடிய இடம் ஸோ அந்த ஸ்தானாதிபதி வந்து திருகோண ஸ்தானமான ஜென்மத்துல வந்து உச்சமாகிறது நல்ல அமைப்பு அதனால இந்த நேரத்தில் திடீர்னு மகிழ்ச்சியான மாற்றம் மன ரீதியா இருக்கக்கூடிய கலக்கங்களுக்கு ஓரளவுக்கு நிவர்த்தி கிடைக்கிறது ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கிறது தெய்வ சிந்தனை ஆன்மீக சிந்தனை தெய்வ வழிபாடு மேல பற்று அதிகரிக்கிறது இதெல்லாம் அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும் அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்று சுமார் ஒரு இருபத்தி நாட்கள் இது சார்ந்த வகையில் ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் நிச்சயமா நீ அறுவடை செய்யலாம் அதே போல அந்த நேரத்தில் உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய நட்பு உயர்ந்த மனிதர்களால ஆதாயம் நண்பர்களால ஆதாயம் சோ இதெல்லாம் உங்களுக்கு நான் பாசிட்டிவா சொல்றேன் அடுத்து வந்து குருவுடைய பார்வை அப்படிங்கிறது நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கும் குழந்தை பாகியம் இல்லாதவங்களுக்கு இப்போ குழந்தை பாகியில சுப செய்தி கிடைச்சிடும் பிள்ளைகளுக்கு சுப விசேஷம் எதுவும் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அது இப்போ ட்ரை பண்ணீங்கன்னா அது கிளிக் ஆயிடும் ரொம்ப பிள்ளைகளுக்கு சுப விசேஷம் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் ஒரு நல்ல செய்தி கிடைக்க மாட்டேன்னு கவலைப்பட்டிருந்த இருந்த பெற்றோர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு வரப்பிரசாதம் மாதிரி இந்த நேரத்துல நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா அது பாசிட்டிவா கிளிக் ஆயிடும் அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்னுக்குள்ள பிள்ளைகளுக்கு சுப மாற்றம் சுப விசேஷம் பிள்ளைகளுடைய எதிர்காலம் சார்ந்த வகையில் ஏதாச்சும் சுப விரை செலவு இதெல்லாம் நல்ல ஒரு அற்புதமான அமைப்புல இருக்கும் இதுக்கெல்லாம் நீங்க ஏதாச்சும் ட்ரை பண்றீங்கன்னா இப்போ ட்ரை பண்ணீங்கன்னா அது கிளிக் ஆயிடும் அடுத்து பிள்ளைகளோட ஏற்பட்ட கருத்து போராட்டம் பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும் பிள்ளைகளால மகிழ்ச்சி ஆனந்தம் அதிகரிக்கும் பிள்ளைகளால உங்களுடைய கௌரவம் உயரும் ஸோ அதையும் நான் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா நான் சொல்றேன் அடுத்து காதல் உறவுல இருந்த குழப்பம் குளர்படி பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும் காதல் உறவு சார்ந்த வகையில ஒரு இனிமை உங்க பார்ட்னரால உங்களுக்கு ஒரு ஆதாயம் ஒரு ஆறுதல் அதெல்லாம் நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன்ல கிடைக்குது அடுத்து காதல் உறவை திருமண உருவா கன்வர்ட் பண்ணலாமா அப்படின்னு பாக்கும்போது அதுக்கும் இந்த காலகட்டம் பாசிட்டிவ் பாசிட்டிவா தான் இருக்கு வீட்டுல பேசலாம் இருப்பினும் ரெண்டாம் இடத்துல கேது உடைய சஞ்சாரம் இருக்கு கொஞ்சம் எகைன்ஸ் வரலாம் அந்த வாக்குவாதம் குடும்பத்துல ஒரு மாதிரி வாக்குவாதம் சில சலசலப்புகள் ஏற்படலாம் ஆனா இப்போ பேசுறது கொஞ்சம் சரியான நேரமா இருக்கும் ஏன்னா குருவுடைய பார்வை அப்படிங்கிறது ஏழாம் இடம் ஐந்தாம் இடத்தை கனெக்ட் பண்ணது ஜென்மத்துல குரு இருக்கு அதெல்லாம் கொஞ்சம் கான்பிடண்டா பேசுங்க சில வாக்குவாதங்களுக்கு பிறகு ஒரு சிலருக்கு அந்த கிரீன் சிக்னல் அப்படிங்கிறது கிடைக்கும் எனவே காதல் ஒருவா திருமண ஒருவா கன்வெர்ட் பண்றதுக்கும் இந்த நேரம் வந்து ஆல்மோஸ்ட் பாசிட்டிவா இருக்கு அடுத்தது நம்ம பார்க்கறது பூர்வீக சொத்து அதுல இருந்த குழப்பம் பிரச்சனை இப்ப சரியாகும் பூர்வீக சொத்தை அனுபவிக்கிறதுக்கான பாகியம் கிடைக்கும் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்றதுக்கான பாகியம் கிடைக்கும் இந்த நேரத்துல மேக்சிமம் நிறைய பேர் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வீங்க பாசிட்டிவா இருக்கு அடுத்தது ஐந்தாம் இடத்த குரு பார்த்துட்டாலே வந்து பாத்தோம்னா புத்தி தெளிவு ஏற்படும் என்னதான் நீங்க வந்து குழப்பிக்கிட்டாலும் தெளிவான ஒரு முடிவை எடுத்துருவீங்க நான் சொன்னேன் இல்லையா அதுக்கு காரணம் இதுதான் ஐந்தாம் இடத்த குரு பாத்துறாரு மைண்ட்ல நிறைய ஓடிக்கிட்டே இருக்கும் நான் ஸ்டாப்பா மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை போட்டு ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க முடிவு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க ஆனா அந்த ஃபைனல் டிசிஷன் அப்படிங்கிறது பாசிட்டிவா இருக்கும் கரெக்டான ஒரு முடிவு எடுத்து தெளிவா பயணிச்சிருவீங்க சோ அதுக்கு காரணம் ஐந்தாம் இடத்துல குரு பார்வை பதிகிறது அடுத்தது குரு பகவானுடைய சமசப்தம பார்வை ஏழாம் இடத்துல திருமண முயற்சியில இருக்கீங்கன்னா அந்த திருமண முயற்சி இப்ப கிளிக் ஆகும் ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க ஒரு சுப செய்தி கிடைக்கலன்னு வருத்தப்பட்டு இருந்தவங்களுக்கு இப்போ இந்த திருமண முயற்சிகள் சுப செய்திகள் கிடைக்கும் நான் அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவா பாக்குறேன் அடுத்த திருமண வாழ்க்கையில இருந்த குளறுபடி பிரச்சனைகள்லாம் சரியாகும் இருப்பினும் ரெண்டு எட்டு இந்த இடங்கள்ல ராகு கேது கிராஸ் ஆயிருக்கிறதுனால பேச்சு வார்த்தைகள கொஞ்சம் கவனமா இருக்கணும் பேசத் தெரியாம வார்த்தையை விட்டு மாட்டிக்கிறது பார்ட்னர் மேல அடிக்கடி கோபப்படுறது இது போன்ற ஏதாச்சும் ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம் அடிக்கடி கருத்து போராட்டம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு சோ இதை மட்டும் நீங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டா போதும் மற்றபடி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்னுக்குள்ள எந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு இருக்காது வாழ்க்கை துணையால ஆதாயம் கிடைக்கும் வாழ்க்கை துணையால ஆதாயமே இல்லனாலும் அவர்களால பெருசா தொந்தரவு எதுவும் இருக்காது மன வருத்தங்கள் எதுவும் இருக்காது மேக்சிமம் இந்த நேரத்துல பிரிந்தவர்கள் எல்லாம் ஒண்ணு சேருவாங்க வாக்குவாதம் எல்லாம் நீங்கி ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் எல்லாம் கிடைக்கும் இந்த நேரத்தை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க அது மாதிரி பிரிந்து இருக்கிறவங்க எல்லாம் இந்த நேரத்துல பேசுறதுக்கு நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம் இந்த டயத்தை வந்து கொஞ்சம் பாசிட்டிவா யூஸ் பண்ணுனாக்க பிரிந்திருக்க கூடியவர்கள் எல்லாம் நீங்களே இறங்கி போய் பேசுனீங்கன்னா இப்போ எல்லாமே ஒரு சமாதான நிலைக்கு வரும் சோ அதுக்கான ஒரு பாசிட்டிவிட்டி உண்டு திருமண வாழ்க்கையில பெரிய அளவுல குழப்பமோ தடுமாற்றமோ இல்ல அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்னு இந்த டைம் பீரியட்ல திருமண வாழ்க்கை சுபத்துவமா இருக்கு அடுத்தது நண்பர்கள் நட்பு வட்டாரம் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க இந்த அக்கம் பக்கத்து அண்டை அயலார்கள் இவர்கள் சார்ந்த விஷயத்திலயும் நிறைய மகிழ்ச்சியான மாற்றங்கள்லாம் உண்டு இவர்களாலையும் ஆதாயங்கள் கிடைக்கும் நமக்கு வந்து பெரிய அளவுல பிரச்சனையே குழப்பமும் இல்ல கடந்த காலகட்டங்களில் அண்டை அயலாரோட ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்துச்சு ஒரு சில கருத்து போராட்டங்கள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாகும் அதையும் நான் உங்களுக்கு பாசிட்டிவா பாக்குறேன் திருமண முயற்சி திருமண வாழ்க்கை நட்பு வட்டாரம் அண்டை அயலார்கள் கூட்டு தொழில் சோ அதுல இருந்த குழப்பம் அதெல்லாம் ஓரளவுக்கு நியூட்ரல் ஆகும் பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறையும் அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம் ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்டில் நமக்கு இருக்கிற ஒரு பாசிட்டிவான விஷயம் செகண்ட் பார்ட்ல குரு வக்ரம் ஆயிடுவார் ஜென்மஸ்தானத்துல குரு வக்ரம் ஆகும்போது போது அது நீச்ச பலனை செய்யும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வருது ஆறாம் அதிபதி ஜென்மத்தில் அமர்ந்து வக்ரம் ஆகும்போது கெட்ட ஒரு அமைப்பு வரும் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோக அமைப்பு வரும் அது இருப்பினும் பெரிய அளவில் கை கொடுக்குமா அப்படின்னு பார்க்கும்போது அது கொஞ்சம் டிம் தான் இந்த நேரத்துல அதாவது வக்ரத்துக்கு பிறகு பார்த்தோன்னா நிறைய பேருக்கு கடன் தொந்தரவு கடன் நெருக்கடி அப்படிங்கிற பிரச்சனை வரலாம் பொருளாதார நெருக்கடி வரலாம் எனவே நவம்பர் பதினொன்று டிசம்பர் பத்தொன்பது இந்த டைமிங்ல கடன் பொருளாதாரம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அதே போல உங்களுடைய ஹெல்த் ஃபர்ஸ்ட் பார்ட்ல பெருசா பிரச்சனைகள் இல்ல உடல் ஆரோக்கியம்லாம் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு உங்களுடைய மைண்ட் பாசிட்டிவா இருக்கு நீங்க நினைக்கிற விஷயத்த செயல்படுத்த முடியுது ஆனா செகண்ட் பார்ட் நவம்பர் பதினொன்னுல இருந்து டிசம்பர் பத்தொன்பது இந்த டைம் வேரியேஷன்ல உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் இதுல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துல ஏதாச்சும் ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படலாம் நவம்பர் பதினொல்ல இருந்து டிசம்பர் பத்தொம்போது வரைக்கும் உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துல கொஞ்சம் டீஃபால்ட்டா அக்கறையோட இருக்கிறது நல்ல பலன்களை பெற்று இருக்கும் குறிப்பா தலை முகம் உடைய வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம் மேலும் உடைய பகுதி சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல எல்லாம் கொஞ்சம் அவேர்னஸ் இருக்கணும் ஒரு சிலருக்கு அடிக்கடி தலைவலி வருது முகத்துல ஏதாச்சும் அன்வான்டா ஏதாச்சும் ஸ்கின் சம்பந்தமான டிசீஸ் வருது சோ அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அல்ல அதுல கொஞ்சம் நீங்க எக்ஸ்ட்ரா கேரிங் எடுத்துக்கிறது நல்லது இருப்பினும் இந்த வக்ர குருவும் வந்து நமக்கு பெரிய அளவுல பாதகங்களை பண்ணிடாது எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கான ஒரு கேபபிலிட்டியே கொடுத்துரும் எல்லாத்தையும் சமாளிச்சு நகத்துவீங்க சூழ்நிலைகள் எல்லாம் நம்மளுடைய கண்ட்ரோல்ல இருக்கும் அல்ல அது வந்து நமக்கு பெரிய அளவுல பிரச்சனையை கொடுத்துறாது சோ அதையும் நான் உங்களுக்கு சொல்றேன் ஒரு பாசிட்டிவா குழப்ப தன்மைகளுக்கான அறிகுறிகள் உண்டு அதை நம்ம முன்கூட்டியே கொஞ்சம் பிளான் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணிட்டோம்னா இந்த கடன் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் பெரிய நமக்கு தடுமாற்றங்கள் ஏற்படாது அடுத்தது ஸ்டூடண்ட்ஸ் மாணவ மாணவிகளுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது தடுமாற்றங்கள்லாம் இருக்காது கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல ஈடுபாடு கல்வி சார்ந்த விஷயங்களில் ஒரு நல்ல வளர்ச்சி ஆராய்ச்சி துறையில் இருக்கக்கூடிய மாணவ பாசிட்டிவாக இருக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்களில் எந்த ஒரு தடுமாற்றமும் இல்ல வக்ர காலகட்டத்தில் மட்டும் அதாவது நவம்பர் பதினொன்னுக்கு மேல அவசர முடிவு அவசர மாற்றம் முடிய நட்பு வட்டாரம் இது சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கணும் உணர்ச்சி வசப்பட்டு கோவப்பட்டு ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணாம கொஞ்சம் நம்ம நிதானமா இருந்தாலே நமக்கு நிறைய பாசிட்டிவ் விஷயங்கள்லாம் நடக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நவம்பர் பதினொன்றுக்கு மேல கொஞ்சம் கவனமா இருக்கணும் உடைய முடிவு சம்பந்தப்பட்ட விஷயங்களே கவனமா இருக்கணும் பயிற்சியில் மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சார்ந்தவர்கள தடை தாமதம் தடுமாற்றம் எதுவும் பெரிய அளவில் எடுத்துக்கலாம் அடுத்தது நம்ம பாக்குறது வந்து பாத்தோம்னா பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடத்துல கேதுபோகவுடைய சஞ்சாரம் அதெல்லாம் குடும்பத்துல ஒரு மாதிரி சுமையான அமைப்புகள் டீஃபால்ட்டாவே இருக்கும் அதே இந்த வகர கால கட்டத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் ஃபேமிலியில் கமிட்மெண்ட் அறிய அதிகமா இருக்கிற மாதிரி குடும்பத்துல அடிக்கடி கருத்து போராட்டம் ஏற்படுற மாதிரியான சூழ்நிலைகள் தென்படும் ஆனால் நவம்பர் பதினொனுக்கு பிறகு உடைய பேச்சுவார்த்தைகள் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயம் குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்த விஷயம் இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அக்கறை எடுத்துக்கிறது நல்லது அதே போல குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள அந்த குடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும் பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள் இந்த நேரத்தில் எட்டி பார்க்கலாம் அதனால அதுல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோட இருக்கணும் மற்றபடி ஃபேமிலிலையும் பெரிய அளவில் தடுமாற்றங்கள் இல்ல நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா அந்த நேரத்தில் சுப மாற்றங்கள் சுப பேச்சுவார்த்தைகள் எல்லாம் குடும்பத்தில் பேச ஆரம்பிப்பாங்க ஸோ அதில் ஏதாச்சும் கருத்துப் போராட்டம் அது சார்ந்த வகையில் ஏதாச்சும் முரண்பாடுகள் ஏதாச்சும் தென்படலாம் ஸோ அதுக்கு தான் மேஜரான வாய்ப்பு இருக்கு அடுத்தது உங்களுடைய ஜாப் பிசினஸ் இது சம்பந்தமான விஷயங்களை அனலைஸ் பண்ணும்போது பத்தாம் இடம் வெகுவா பாதிக்கப்படல ஜீவனஸ்தானம் பாசிட்டிவா தான் இருக்கு உத்தியோகம் சார்ந்த வகையில பெருசா இந்த தடுமாற்றமும் பேருக்கு இந்த அதிசார பயிற்சியில சம்பள உயர்வு பதவி உயர்வு கௌரவமான பதவியில அமர்றதுக்கான வாய்ப்பு அதெல்லாம் பாசிட்டிவா கிடைக்குது அல்ல உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சூப்பர் பாசிட்டிவா இருக்கு முக்கியமா சொல்லணும் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு தான் இப்ப வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அட்வான்ஸ் நம்ம சொல்லலாம் ஏன்னா ஆறாம் அதிபதி ஜென்மத்தில பாகியாதிபதி ஜென்மத்தில உச்ச நிலையில இருக்காரு அல்ல உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க உழைக்கிற உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைச்சிடும் மேக்சிமம் மேல அதிகாரிகளுடைய பாராட்டுதல் அதே மாதிரி டக்கு டக்குன்னு ப்ரமோஷன் ஆகிறது அந்த ஜாக்வேட் உங்களுக்கு கிடைக்கும் இந்த நேரத்தில் ரொம்ப நாளா நீங்க ஒரு ஒரு ஜாப சேஞ்ச் பண்ணணும்னு நீங்க ட்ரை பண்ணிட்டு அது நடக்கல அப்படின்னாக்கா அதை இப்போ ட்ரை பண்ணீங்கன்னா நடக்கும் இன்னும் கொஞ்சம் உயர் சம்பளத்தோட ஒரு நல்ல போர்ஷன்ல அமர்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் எனவே தொழில் உத்தியோகம் நல்ல ஒரு பாசிட்டிவான நிலையில தான் இருக்கு அதே போல பிசினஸ் மேனை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் நான் உங்களுக்கு முக்கியமா இன்டிமேஷன் பண்ணிடுறேன் இன்வெஸ்ட்மெண்ட்ல கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்றதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணி பண்ணிக்கோங்க ஏன்னா ஆறாம் ஆதிபத்தியம் கொஞ்சம் ஆக்டிவ்ல இருக்கு அல்ல மேக்ஸிமம் நிறைய பேருக்கு கடன் வாங்கி இதுல இன்வெஸ்ட் பண்ணும் அதுல இன்வெஸ்ட் பண்ணுவோம் தான் மைண்ட் போகும் அல்ல கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்றதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது மேலும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை கீழே வேலை பார்க்குறவங்கள கொஞ்சம் அனுசரிச்சு போகணும் உங்களுடைய பணியாளர்கள் உங்களுடைய அசிஸ்டன்ட் இவங்க கிட்டலாம் எல்லாம் எந்த ஒரு முரண்பாடும் இல்லாம கொஞ்சம் அனுசரிச்சு போகணும் மற்றபடி மேல்நிலையில இருக்கிறவங்களோட உங்களுக்கு வந்து நல்ல கனெக்ஷன் ஏற்படும் அவங்களால ஆதாயம்லாம் கிடைக்கும் ப்ரமோஷன் கிடைக்கும் சோ அதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு நீங்க ஒரு பிசினஸ் பண்றீங்கன்னா உங்களுடைய தொழிலாளர்கள் அவர்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் கவனமாக இருக்கணும் அதே போல இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான விஷயங்களை கவனமா இருக்கணும் ஸோ இதை மட்டும் நீங்கள் இந்த நேரத்தில் பராமரிச்சுட்டா போதும் தொழில் உத்தியோகத்தில் பெருசாக இந்த தொய்வு நிலையும் இருக்காது இந்த குரு அதிசார பயிற்சியில் தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் வளர்ச்சி அதிகமா இருக்குமே தவிர வீழ்ச்சிகள் எதுவும் பெரிய அளவுல இருக்காது ஸோ அதையும் நான் உங்களுக்கு பாசிட்டிவாக சொல்கிறேன் ஓவராலாக இந்த குரு அதிசார பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் பார்ட் மேக்ஸிமம் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கு அதாவது வந்து அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினொன்று வரைக்கும் ஜென்ம குருவாக இருந்தாலும் அது நிறைய சுபத்துவமான வளர்ச்சிகளை கொடுக்குது நிறைய அதிர்ஷ்டத்தை கொடுக்குது ரொம்ப நாளா ட்ரை பண்ணுற விஷயத்தை இப்போ வந்து அதை பாசிட்டிவா கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு அதுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்குது. இந்த அக்டோபர் 17 ல இருந்து நவம்பர் 11. இது வந்து உங்களுக்கான டைம் பீரியட். சோ இந்த டைட்ல நீ என்ன நீ ட்ரை பண்ணாலும் அது பாசிட்டிவான ரிசல்ட் கொடுக்கும். நவம்பர் பதினொன்னுக்கு பிறகு எல்லாத்திலயும் கொஞ்சம் அவேர்னஸா இருக்கணும். ஸ்பெஷியலி உங்களுடைய ஹெல்த். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். உடைய பேச்சு வார்த்தைகள், குடும்பம் சார்ந்த விஷயம், கடன் சம்பந்தப்பட்ட விஷயம், பொருளாதாரம் சார்ந்த விஷயம். சோ இதையெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். மற்றபடி மேஜரா எந்த ட்ரப்ளும் உங்களுக்கு இல்லை. கடந்த காலகட்டங்களோட கட்டங்களோட ஒப்பிடும்போது இந்த கால கட்டம் எவ்ளோவோ பெட்டரா தான் இருக்கு அதுலயும் வந்து பாகிய சனி உடைய பாதிப்ப குரு பகவான் வக்ரமானாலும் தடுப்பாரு சோ அதான் அதுல இருக்கிற பியூட்டி வக்ரமானாலும் பாகிய ஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பாரு அல்ல பாகிய சனியுடைய பாதிப்புகள் எல்லாம் குறையுது தந்தை தந்தை சார்ந்த விஷயம் இதுல இருந்த வருத்தங்கள் நீங்குது சோ அதெல்லாம் நான் உங்களுக்கு வந்து பாசிட்டிவா தான் பாக்குறேன் நே ஃபர்ஸ்ட் பார்ட் ரொம்ப நல்லா இருக்கு புதிய முயற்சிகளை தொடங்கலாம் புதிய முயற்சிகளை வெற்றி கிடைக்கும் செகண்ட் பார்ட்ல கொஞ்சம் அவேர்னஸா இருக்கணும் கொஞ்சம் கவனத்தோட இருந்தோம்னா பிரச்சனை எதுவும் நம்மளால இப்போ நீங்க இதுவரைக்கும் பார்த்து இந்த பொது பலன்கள் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் பொருந்தி வருது அப்படிங்கிறத மறக்காமல் கமாண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க மேலும் இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமாண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க அடுத்த கட்ட ரிசர்ச்சுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மேலும் இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்க பலன்கள் ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் இது உங்களுடைய ஜனகால ஜாதகத்தில் இருக்க கிரக அமைப்புகள் மற்றும் தசா புக்திகளின் பெயரால் நிச்சயமாக இது மாற்றம் அடையும் எனவே உங்களுடைய நூறு சதவீத பலன்களுக்கு உங்களுடைய ஜனநகால ஜாதகத்தை ஒரு வாட்டி தெளிவாக பார்த்துட்டு அதோட அந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது

யோக தசை நடக்குது பாவஸ்தானங்களுடைய திசை நடக்குது அப்படிங்கிற பட்சத்துல இந்த கோச்சார ரீதியை எவ்வளவு பாசிட்டிவான பலன்கள் நம்ம சொன்னாலும் அது உங்களுக்கு ஏதோ நெகட்டிவா நடக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும் எனவே உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தை தெளிவா உறுதிப்படுத்திட்டு உங்களுக்கு தசா புக்தி நல்லா இருக்கானு ஒரு வாடி தெளிவு பண்ணிட்டு அதன் பிறகு இந்த கோச்சாரத்தை கம்போஸ் பண்ணி பார்க்கும் அது உங்களுக்கு சிறப்பான முறையில் ஒரு புரிதலையும் ஒரு தெளிவும் நமக்கு கொடுக்கும் மேலும் நம்முடைய சேனல் அதுக்கு முன்னாடி குரு பயிற்சிக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீடெயிலா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் ரிலீஸ் பண்ணிருக்கோம் அந்த பதிவை பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்டோட லிங்க் தர மறக்காமல் அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மேலும் பனிரெண்டு ராசி பனிரெண்டு லக்னம் இருபத்தி நட்சத்திரம் ஸோ இதுக்கெல்லாம் நாங்கள் பொது பலன்கள் ஒரு ப்ரிப்பேராக நாங்கள் போட்டிருக்கோம் ஸோ அந்த பொது பலன்களை பார்க்காதவங்க மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்க ஸோ அந்த பதிவுகளை நீங்கள் பார்க்கும்போது உங்களை பற்றிய ஒரு புரிதல் ஒரு தெளிவு அந்த பதிவுகளின் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும் அதில் உங்களுடைய பிறப்பு முதல் உடைய எதிர்காலம் வரை டோட்டலாக ஏ டு இசட் தெளிவாக அதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம் ஸோ அந்த பதிவுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் ஸோ டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்கள் and finally very limited time so be cool stay happy stay healthy and enjoy valladurga nandri